அனைவருக்கும் வணக்கம். Royapuram Times நியூஸ் சேனல்லேருந்து ரகு பேசுகிறேன். கிண்டி அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை ஒரு இளைஞர் தாக்குனார், கத்தியால் தாக்குனாருன்ற விஷயம் இன்றைக்கி வந்து நம்ம ஊடகங்கள்லேயும் பேப்பர்லேயும் பார்த்துன்னு இருக்கோம். இந்த விஷயம் வந்து உண்மையிலேயே வந்து வருந்தத்தக்க விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். அந்த நபர் வந்து கண்டிப்பாக வந்து தண்டிக்க வேண்டியவர் தான். அதே நேரத்தில் சில விஷயங்கள் வந்து அந்த நபர் அந்த மாதிரி செய்கிறதுக்கான என்ன நோக்கம் அப்படின்றத நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நானே வந்து சில ஒரு பத்திரிக்கையாளராக ஒரு மருத்துவமனைக்கு பேஷண்ட்டை கூப்பிட்டு போயிருக்கேன். ஒரு சாதாரணமாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டை வந்து அட்மிஷன் போடுறதுக்காக நான் கூப்பிட்டு போயிருந்தேன். அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எங்களால் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது, கல்லீரல்லாம் அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அதால் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் இது கவர்மெண்ட்டில் பார்த்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. சரி, அந்த பேஷண்ட்டுக்கு அட்மிஷன் போடலாம் நான் போனேன். அவங்கள கூப்பிட்டு போனது ஆம்புலன்ஸை தான் கூப்பிட்டு போனோம். எமர்ஜென்சியில் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஓபியில் வந்து அமுச்சு இந்த மாதிரி டாக்டரை பாருன்னாங்க. ஓபி டாக்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு சரி ஓகே சொல்லிட்டு ஒரு டெஸ்ட்லாம் எழுதி கொடுத்தாரு. ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எழுதி ஸ்கேன்லாம் எழுதி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு, இல்லை சார் இந்த மாதிரி பேஷண்ட் வந்து முடியாது, நடக்க முடியாது, அவங்க வந்து யூரின் பேக்கோடு இருக்கார், அவர் பாருங்கள், எப்படிங்க அவங்கள வந்து அவ்வளோ தூரம் கூப்பிட்டு போயிட்டு வர முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க இந்த இதுக்கெல்லாம் வந்து அட்மிஷன் போட தேவையில்ல, ஒன்று பார்த்துக்கலாங்க, நீங்கள் போய் ஓபியை போட்டு பார்த்துக்கன்னு சொன்னாங்க. சரி சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேன், நேராக வந்து டீன் ஆஃபீஸ் போய் டீன் கிட்டே வந்து விஷயத்த சொல்லி அந்த பேஷண்ட் அட்மிஷன் போடலாம். ஏன்னா பல முறை நான் டீன் ஆஃபீஸ் போய் அட்மிஷன் போட்டு ஒன் வீக் டென் டேஸில் வந்து க்யூர் பண்ணி அனுப்பிச்ச பேஷண்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதால் நான் என்ன பண்ணேன்னா மருத்துவரை விட்டுட்டு டீன் கிட்டே பார்க்கலான்னு போனேன். டீன் ஆஃபீஸில் அப்போ வந்து மீட்டிங் போயிருக்காரு, அதால் இல்லைன்னு சொல்லுவோம். அவங்க அசிஸ்டண்ட்டு கிட்டே விவரத்தை சொன்னேன். அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் காமிச்சேன். காமிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து டாக்டரே டிசைட் பண்ணி வந்து அட்மிஷன் போடலாமே, அவரே அட்மிஷன் போடலாம், எப்படி நாங்கள் வந்து போட சொல்ல முடியும்னு கேட்டாங்க. நான் அப்போ சொன்னேன், இல்லை மேடம் டாக்டர்கிட்ட சொன்னதுக்கு அவர் வந்து போயிட்டு வர சொன்னார், அதுமாரி இந்தமாதிரி ஓபியில் பார்த்துக்க சொன்னார். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க இது ஒரு திருவொற்றியூர் தானே, நீங்கள் டே வந்து ஓபியில் போட்டு பாருங்கள், இதுக்கெல்லாம் அட்மிஷன் போட முடியாதுன்னாங்க. அப்போது ஒரே விஷயம் தான் நான் சொன்னேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் யாரோ ஒருத்தர் ஒரு யூரின் பேக்கோட ஒரு சென்னை மாநகராட்சி பேருந்தில் அவங்க வந்து பயணித்தாங்கன்னா அவங்களுடைய மன உளைச்சல் எப்படி இருக்கும்? முதல்ல அந்த கண்டக்டர் வண்டியில் ஏற்றுவாரான்னு தெரியாது, பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன யோசிப்பாங்க, என்னடா அந்த நோயாளியுடைய இது நமக்கு வருமானு சொல்லிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிடுமோ யோசிப்பாங்க. இதெல்லாம் கருத்தில் கொள்ளாத அவங்க வந்து டெய்லியும் வந்து திருவொற்றியூர்லேருந்து நேராக வந்து ஜிஹெச்சுக்கு வான்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து சாத்தியப்படுற விஷயமா? அப்புறம் நான் விவரத்தை இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா சரின்னு சொல்லிவிட்டு அட்மிஷன் போட்டாங்க. ஆனால் அட்மிஷன் போட்டனாலும் ஆனால் அங்கே வந்து யூனிட்டில் பேஷண்ட்டுக்கிட்ட அட்டெண்டர்கிட்ட அந்த ட்ரீட்மெண்ட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் கூப்பிட்டு போங்க, அப்பப்போ வந்து பார்த்துங்கன்னு சொல்லி அவங்களே ப்ரெஷர் பண்ணாங்க. அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, டீன் ஆஃபீஸ் மூலியமாக அட்மிஷன் போட்டிருக்கோம், நாங்கள் டீன் ஆஃபீஸில் கேட்டுட்டு தான் நாங்கள் போவோம்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு இருபத்தி மூணு நாள் இருபத்தஞ்சி நாள் அவருக்கு மருத்துவம் செஞ்சு இன்றைக்கி க்யூர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி எல்லாரும் செய்ய முடியுமானா அது கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா ஒரு பத்திரிக்கையாளராக போகும்போது நமக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க தொட்டு நம்ம செய்கிறோம், அதால் வந்து பேஷண்ட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது. ஆனால் ஒரு குப்பனோ சுப்பனோ போனால் யோசனை பண்ணி பாருங்கள், அவங்களுடைய நிலைமை என்ன மாதிரி வரும். ஒரு ஓபியில் க்யூவில் நின்று அந்த ஓபி ஓபி சீட்டு போய்ட்டு வாங்கிட்டு அந்த டாக்டரை பார்க்குறதுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து எக்ஸ்ரே எடுக்கிறதுக்கோ நம்ம க்யூவில் நின்று அந்த ரிப்போர்ட் எதுவுமே டாக்டர்கிட்ட காட்டுறதுக்கு ஓபி டைம் முடிஞ்சிடும். திருப்பம் அந்த ஓபி வந்து மறுநாள் இருக்கலாம், இல்லை அடுத்த வாரம் இருக்கலாம், ஏதோ ஒரு நாள் தான் இருக்கலாம். அது வரை அந்த பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் வந்து அரசாங்க மருத்துவமனையில் நடக்குதானா நூற்றுக்கு நூறு நடக்குது. ஏன்னா பல முறை வந்து எந்த ஹாஸ்பிட்டலும், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில், ஸ்டான்லி மருத்துவமனையாக இருக்கட்டும், எந்த மருத்துவமனையிலும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. பட் நம்ம பத்திரிகையாளராக போகும்போது இதெல்லாம் வந்து அதிகபட்சம் இந்த மாதிரி விஷயத்தை ஃபேஸ் பண்ணும்போது எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நம்ம பார்க்குறோம். சாதாரணமாக ஒரு நான் ஆளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு? டாக்டர் என்ன சொல்கிறாரோ கேட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ பேஷண்ட்டை கூப்பிட்டு வரும்போது அந்த வியாதி வந்து அதிகமாகாமல் குறையாது. அதில் இந்த மாதிரி அலக்கல் விஷயம் நடக்குது. இந்த நடக்கிறதுல தான் இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆகி இந்த மாதிரி விஷயம் வந்து எடுக்கிறாங்க. அது தவறு. ஒரு மருத்துவர் மருத்துவம் செய்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா மேல் அதிகாரியை பாருங்கள், அதுக்கப்புறம் ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்து பேசுங்க. நம்மளாக வந்து இந்த விஷயத்தை செய்கிறது தவறான விஷயம். இந்த விஷயத்தை வந்து இனிமேல் யாரும் கையெடுக்கக்கூடாது. இது எல்லாருக்கும் பாதிப்பு. உயிர்ன்றது எல்லாருக்கும் சமம். அந்த வேலை வந்து அந்த உயிரை காக்கிறதுக்கு தான் மருத்துவமனை, மருத்துவர்கள். அதில் அவர்களே தாக்கிறது வந்து தண்டிக்கப்பட வேண்டியது. அதால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். ஆனால் இனிமேல் இப்படி ஒரு காரியத்தை யாரும் செய்யாதீங்க. இது யாருக்கும் பயன் அளிக்காது. இதேமாதிரி அரசாங்கமும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மருத்துவரே டிசைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அட்மிஷன் போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு இந்த மாதிரி கல்லீரல் பாதிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நடக்க முடியாத அவங்களாம் அட்மிஷன் போட்டு பண்ணலாம், பண்ணுறாங்க, பண்ணாதது கிடையாது. இருந்தாலும் ஒரு சில மருத்துவர்கள், ஒரு சில அதிகாரிகள் செய்கிற தவறு அரசாங்கத்துக்கும் மருத்துவமனைக்கும் எல்லாருக்குமே அந்த கெட்ட பேர் வருது. இதெல்லாம் தவிர்த்தா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது தவிர்க்கப்படும். நன்றி. Royapuram Times, ரகு.